திருச்சியில் தனியார் பஞ்சாலையில் பணியாற்றிய ஊழியர்களுக்கான வைப்பு நிதியை உடனே வழங்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் ஐஎன்டியூசி ஒருங்கிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் ராம்ஜி நகரில் ஸ்ரீ உமா பரமேஸ்வரி பஞ்சாலை இயங்கி வந்தது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியில் இருந்தனர். பஞ்சாலையில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக அந்த பஞ்சாலையை வங்கி நிர்வாகம் முடக்கியது. இதனைத் தொடர்ந்து வேறொரு நிறுவனம் அந்த பஞ்சாலையை ஏலத்திற்கு எடுத்த பின்னர் அங்குள்ள தொழிலாளர்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட்டனர். ஆனால் நீக்கப்பட்ட அந்த நிறுவனம் பணியாற்றிய ஊழியர்களுக்கான பண பலன்களை பதினைந்து வருடத்திற்கு மேலாக வழங்காமல் இழுத்தடித்து வருகிறது. இது தொடர்பாக பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டும் உரிய அதிகாரிகளை சந்தித்தும் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் ஸ்ரீ உமா பரமேஸ்வரி பஞ்சாலை நிறுவனத்தில் பணி செய்த சுமார் எண்ணூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் பணிக்கொடை மற்றும் வருங்கால வைப்பு நிதியை உடனே வழங்க வேண்டும், தொழிலாளருக்கு சேர வேண்டிய ரூபாய் பதினைந்து கோடியை பெற்றுத்தராமல் காலம் தாழ்த்தி வரும் கலைத்தல் அதிகாரி மற்றும் ஃபோனிக்ஸ் ஜேஆர்சி பிரைவேட் லிமிடெட் மற்றும் அரசு வருங்கால வைப்பு நிதி நிறுவன அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், வேலைகளை இழந்து வறுமையில் வாழ்ந்து வரும் தொழிலாளர்களின் வாழ்வை பாதுகாக்க மாவட்ட ஆட்சித் தலைமையில் உடனடியாக அதிகாரியை சைனிக்ஸ் ஏஆர்சி பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனம் மற்றும் அரசு வருங்கால வைப்பினை நிர்வாக உயரதிகாரி உள்ளடக்கிய முத்தரப்பு பேச்சுவார்த்தையை உடனே நடத்த வலியுறுத்தியும் திருச்சி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் ஐஎன்டியூசி கூட்டு இயக்கங்கள் இணைந்து ராம்ஜி நகரில் ஐஎன்டியூசி கூட்டுத் தலைவர் ஜெம்புநாதன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராம்ஜி நகர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் நடைபெற்றது. கண்டன உரையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளர் மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் மற்றும் திருச்சி பாராளுமன்ற செயலாளர் தங்கதுரை ஆகியோர் வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக திருச்சியில் செயல்படும் வைப்பு நிதி அலுவலகத்தை முற்றுகையிடுவது, மேலும் பெரிய அளவில் சாலை மறியல் மற்றும் போராட்டத்தை மேற்கொள்வது என தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கனியமுதன், கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணைச் செயலாளர்கள் அஷ்ரப் அலி, புரோஸ்கான், வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி வழக்கறிஞர் பழனியப்பன் மற்றும் ஐஎன்டியூசியின் நிர்வாகிகள் களஞ்சியம், கல்யாண்குமார், வெங்கட் மற்றும் ஸ்ரீ உமா பரமேஸ்வரி பஞ்சுமில் ஆலையில் பணியாற்றிய ஊழியர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி மேற்கு மாவட்ட காஜாமலை பகுதி துணைச் செயலாளரும் போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளருமான சந்திரமோகன் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்தார்.
கடந்த ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் ஸ்ரீ உமா பரமேஸ்வரி மில் என்ற நிறுவனம் ஆலை இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. லோன் வாங்கினாங்க, ஏழு கோடி ரூபா லோன் வாங்கி நவீன முறையில் வந்து மிஷின்லாம் இறக்குனாங்க, ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் இறக்குனாங்க. நல்லபடியாக இயங்குச்சு. இடையில அவங்க வந்து பணம் கட்டாதனால, நிர்வாக சீர்கேட்டின் காரணத்தினால மில்லு வந்து இயங்குறது வந்து தடைப்பட்டுச்சு. சம்பளம் வந்து நாளுக்கு நாள் தள்ளி போய்கிட்டு இருந்தாங்க. ஏழாந்தேதி இருபதாந்தேதி இப்போ அப்படியே தள்ளி போய் போய்கிட்டு இருந்துச்சு. இடையில வந்து ஏன்னா ஏஆர்சி கம்பெனிட்ட வந்து இந்த ஓ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்குக்காரங்க வந்து ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து அந்த அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. ஏஆர்சி கம்பெனிக்காரன் வந்து அதை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து எங்களுக்கு பணம் கட்டலை, எங்களுக்கு கட்டாதனால நாங்கள் வந்து சீல் வைக்க வரோம்ட்டு கோர்ட் ஆர்டரோடு வந்துட்டாங்க. நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணணும், போய் தேக்கணும். கோர்ட் ஆர்டரு நீங்கள் வந்து மீறினீங்கன்னா உங்களெல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டுருவோம் அப்படி இப்படின்னு போலீஸை வச்சு எங்களை வந்து ரொம்ப மிரட்டி சீல் வைக்க விட்டாங்க. வேறு வழி இல்லை, சீல் வச்சுட்டாங்க. இந்த மில் எங்களுக்கு சரியானபடி இந்த செட்டில்மெண்ட் ஆகலைன்னா, இந்த பிஎஃப் கிராஸ் ஷீட்டு கிடைக்கலன்னா, இந்த பதினஞ்சு நாளோ இல்லை இந்த ஒரு மாதத்தில் கிடைக்கலன்னா நேராக நாமக்கல்லில் கூட்டி போய் ஒரு நூறு இரநூறு தொழிலாளியை கூட்டி போய் அந்த மில்லுக்கு முன்னாடி போய் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது. எங்கள் பணத்துக்கு பொறுப்பு அவனும் ஒரு காரணம். ஏஆர்சி கம்பெனியும் ஓஎலும் சேர்ந்துக்கிட்டு பிஎஃப் நிறுவனம் சேர்ந்து இந்த மூணு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிங்க தான் ஒரே மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிஎஃப் போய் கேட்க போனோம்னா அங்கே போய் ஓஎல்ல போய் கையெழுத்து வாங்குறாங்க, இங்கே கேட்டோம்னாக்கா பிஎஃப்பில் போய் வாங்கிட்டு வாங்குறாங்க, அலக்கடிக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு நான் நியாயமாக கிடைக்க வேண்டிய காசை அவங்க வேணும்னே இழுத்தடிக்கிறாங்க. அதனால தான் இப்போ இன்றைக்கி உண்ணாவிரத போராட்டம் வந்து வச்சோம். நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் காவல்துறை அதிகாரிகிட்ட போய் மனு கொடுக்கும்போது, ஒரு நாள் வேலை நிறுத்தம் தானே, பரவாயில்ல, நாங்கள் வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறோம், நீங்கள் வச்சுங்க, தராமல் செய்யுங்க, சட்டம் ஒழுங்கு கெடாமல் செய்யுங்கன்னா நாங்கள் சரின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து நேற்று வந்து பந்தல்லாம் போட்டோம். யார் இதுக்கு காரணம் என்னங்கிறது தெரியல. இந்த இந்த தொழிலாளர்கள் வந்து இவ்வளோ தொழிலாளியும் பாதிக்கப்படக்கூடிய அளவில் யார் இதை கெடுத்து விட்டாங்கிறது தெரியல. அதனால் இப்போ இன்றைக்கி நடந்தது வந்து பரவாயில்ல. இந்த உண்ணாவிரதத்தை தற்காலிகமாக நாங்கள் வாபஸ் வாங்கினாலும் திருப்பி மறுபடியும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய காசு நியாயமான இந்த அரசு தலையிட்டு இப்போ இந்த பிஎஃப் நிறுவனத்தெல்லாம் பேசி எங்கள்கிட்ட வாங்கி கொடுக்க தவறுனா இந்த ஒரு மாதத்தில் வந்து பிஎஃப் நிறுவனத்துக்கு முன்னாடி கூட்டு கூட்டு கமிட்டி ஏற்படுத்தி விடுதலை சிறுத்தை கட்சி மற்ற கட்சியெல்லாம் ஒருங்கிணைச்சு அங்கே போராட்டம் பண்ணுற பண்ணுறது என்பது உறுதி. எல்லோரும் தேர்ந்தெடுத்து முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.